கலை செல்வியின் கனவு பகுதி 2. கலைசெல்வி கல்லூரியில் இணைந்த முதல் நாளது. கல்லூரியில் யாரையும் கலைக்கு தெரியாததால் தன்னுடைய வகுப்பிற்கு தனியே சென்று கொண்டிருந்தாள். அப்போது அவளது பாதையை சில மாணவர்கள் குறுக்கிடவே தயங்கி நின்றாள் கலை. அவர்கள் எல்லோரும் சீனியர் மாணவர்கள். கலை அவர்களை பார்த்ததும் பயந்து விட்டாள். அந்த மாணவர்களும் கலை பயப்படுவதை பார்த்து இன்னும் கொஞ்சம் பயமுறுத்தி பார்க்கலாம் என கலையை கிண்டல் செய்ய ஆரம்பித்தனர். கலை அழவே ஆரம்பித்து விட்டாள். இப்பொழுது பயப்படுவது அந்த மாணவர்களின் முறையானது. வேறு என்ன செய்வது? அழுகிறேன் என்ற பெயரில் கல்லூரி முழுவதும் கேட்கும் அளவிற்கு சத்தம் போட்டு அழத் தொடங்கினாள் கலை. அம்மா தாயே, உன்னுடைய பலம் தெரியாம கிண்டல் பண்ணிட்டோம், மன்னிச்சுக்கோம்மா, இனி நீ இருக்கும் பக்கம் கூட வரமாட்டோம் என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர். கலை தன்னுடைய அழுகையை நிறுத்திவிட்டு வகுப்பறையை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். திடீரென ஒரு சிரிப்பு சத்தம் கேட்கவே திரும்பி பார்த்தாள். அங்கு சஞ்சய் ஒரு பெண்ணுடன் நின்றிருந்தான். ஏ சஞ்சய், நீயும் இந்த காலேஜா? நல்ல வேளைப்பா, யாரும் துணைக்கு இல்லையே என்று நினைத்தேன். நீ இருக்கிறது நல்லதா போச்சு என சந்தோஷப்பட்டாள் கலை. சஞ்சயும் தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டான். கலை தன்னுடன் இருக்கும் பெண்ணை பார்த்ததை கவனித்தவன், கலை, இவள் மதுமிதா, இப்போதான் நானும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். மதுமிதா, இவள் கலைச்செல்வி. நுழைவுத் தேர்வுக்கு கோச்சிங் கிளாஸ் போகும்போது இவள் எனக்கு ஃப்ரெண்டானாள். இனி நாம் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் என சஞ்சயும் கூற கலையிடம் ஹாய் சொல்லி கைகுலுக்கி கொண்டாள் மதுமிதா. நாட்கள் சென்றது. கலை, மது, சஞ்சய் மூவரும் சிறந்த நண்பர்கள் ஆயினர். ஆனால் கலைக்கு மட்டும் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. சஞ்சய் மதுவை காதலிக்கிறானோ என்று. ஆனால் இரண்டு பேரையும் பார்த்தால் காதலிப்பதாக சொல்வதற்கில்லை. சில சமயம் சஞ்சயின் சில பார்வைகள், சில செயல்கள் அப்படி இருக்கலாமோ என்ற சந்தேகத்தை கலைக்குள் வளரவிட்டிருந்தது. இப்பொழுது சக்தி கலையை பார்க்க வருவதில்லை. அவன் வந்து ஒரு வருடம் ஆகிவிட்டது. கலைக்கு சக்தியின் ஞாபகம் அடிக்கடி வந்தது. தனக்காக உதவிகள் செய்தவர்கள் சக்தியின் குடும்பம். அவர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் என கலை நினைத்தாள். கலை எப்பொழுதும் சஞ்சய் மற்றும் மதுமிதாவோடு மட்டுமே இருந்தாள். கலை படிப்பில் கெட்டிக்காரி. எல்லா பேராசிரியர்களும் பாராட்டும்படி நடந்து கொண்டாள். அன்று கலைக்கு பாதி நாள் மட்டுமே கல்லூரி இருந்தது. கல்லூரி முடிந்து விடுதிக்கு வந்தவளை அவளது பெற்றோர்கள் வரவேற்றனர். அம்மா, அப்பா என்று ஆசையாக அழைத்து கொண்டே கட்டியணைத்தாள். பின் மூவரும் பக்கத்தில் இருந்த ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டு கொண்டே பேசினர்.
அம்மா கலை, அடுத்த வாரம் நம்ம ஊர் கோவில் திருவிழா தொடங்குதம்மா. நீயும் ஊருக்கு வந்து 4 வருடங்கள் சென்று விட்டது. படிப்பு படிப்பு என்று வராமலே இருந்து விட்டாய். இந்த ஆண்டு திருவிழாவிற்காக கண்டிப்பாக நீ வர வேண்டும் என்று கலையின் அப்பா கூற கலையும் வருவதாக சம்மதித்தாள். இதை தன் நண்பர்களிடம் கலை கூற தாங்களும் வருவதாக அவர்களும் கூறினர். கலை சந்தோஷமாகவே சரி என்று கூறினாள். தன் நண்பர்களும் தன்னுடன் வருகிறார்கள் என பெற்றோருக்கு கடிதம் மூலம் தெரிவித்தாள். கலையின் வீடு மிகவும் சின்னது. அங்கு நகரத்தில் இருந்து வரும் பிள்ளைகள் வசதியானவர்கள். வேறு எங்கு தங்க வைப்பது என கலையின் குடும்பம் யோசித்து கொண்டிருக்கும் போது அங்கே சக்தி வந்தான். கலையின் பெற்றோரிடம் என்னவென்று கேட்க அவர்களும் கலை திருவிழாவிற்கு வருவதை கூறினார். இதை கேட்டவுடன் சக்தி மிகவும் மகிழ்ச்சியடைந்தான். வேலை பளு காரணமாக கலையை பார்க்க முடியவில்லை என தவித்துக் கொண்டிருந்தவனுக்கு இதை கேட்டவுடன் மகிழ்ச்சி கடலில் குதிக்கலாம் போல் இருந்தது. இதற்காகவா எல்லோரும் யோசனையில் இருக்கிறீர்கள் என்று கேட்க கலையின் அப்பா, இல்லை சக்தி, கலை தனியாக வரவில்லைப்பா, அவளுடைய 2 நண்பர்களும் வருகிறார்களாம். அவர்களை எங்கே தங்க வைப்பது என்ற யோசனைதான். அவர்கள் இருவரும் வசதியான வீட்டு பிள்ளைகள் என கலை கூறியிருக்கிறாள் என்று மீண்டும் யோசிக்க தொடங்கினார் கலையின் அப்பா. இதற்காகவா இவ்வளவு யோசனையில் இருக்கிறீர்கள்? கலையும் அவளுடைய நண்பர்களும் எங்களுடைய பண்ணை வீட்டில் தங்கிக் கொள்ளட்டும். அவர்களுக்கு உணவும் எங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண சொல்கிறேன் என்று சக்தி கூறினான். எங்கள் குடும்பத்திற்காக நீங்கள் ரொம்ப சிரமப்படுகிறீர்கள் என்று வணங்கினார் கலையின் அப்பா. ஐயோ மாமா, என்ன செய்கிறீர்கள்? இதெல்லாம் ஒரு உதவியா? நாமெல்லாம் ஒரே குடும்பம் மாமா. எங்களுடைய சொத்தில் அத்தைக்கும் பங்கு உள்ளது. இதனால் இந்த நன்றி எல்லாம் வேண்டாம் என்று கூறி பின் பண்ணை வீட்டை சுத்தம் செய்ய சொல்ல வேண்டும் என்று விடைபெற்று சென்றான் சக்தி. அவனின் பிரியமானவள் வரப்போகிறாள் என்ற சந்தோஷத்தில் திருவிழாவிற்கான அனைத்து வேலைகளையும் பார்த்தான் சக்தி. கலை ஊருக்கு வருகிற நாளும் வந்தது. கலையின் குடும்பமும் சக்தியின் குடும்பமும் கலைக்காக காத்து கொண்டு இருந்தனர். கலையும் மதுவும் சஞ்சயும் வந்தவுடன் அனைவரும் ஒரு நிமிடம் திகைத்துத்தான் போயினர். அவர்களுடன் ஒரு ஆண் நண்பன் வந்திருப்பதை பார்த்து கொஞ்சம் திகைத்தாலும் அதை வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை. அவர்களுடைய கிராமத்தில் இது பழக்கமில்லை. பின் அவர்கள் கலையையும் அவர்களுடைய நண்பர்களையும் ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்தனர். பின் எல்லோரிடமும் நலம் விசாரித்தனர். சக்தியும் அவனுடைய நண்பனும் ஒரு ஓரத்தில் நின்றிருந்தனர். கலை நேராக சென்று சக்தியிடம் பேசினாள். இதை யாரும் எதிர்பார்க்கவில்லை. சக்தியின் குடும்பம் மகிழ்ச்சியில் பார்த்திருக்க கலையின் குடும்பம் சாதாரணமாக இருந்தது. சக்தியின் முகத்தில் தோன்றிய மாறுதல்களை முதலில் கவனித்தவள் மதுமிதா. மது ஏற்கனவே சக்தியை கல்லூரியில் 2 முறை பார்த்திருந்தாள். கல்லூரியில் மாணவர்கள் அனைவரும் ஒருவிதமாக இருக்க கிராமத்தில் இருந்து வந்த சக்தி மதுவின் கண்களுக்கு வித்தியாசமாக தெரிந்தாள்.
பின் சக்தியை கலை எதிர்பார்த்தாளோ என்னவோ மது எதிர்பார்க்க தொடங்கியிருந்தாள். கலையிடம் அவள் குடும்பத்தை பற்றி கேட்டு சக்தியை பற்றி அறிந்து கொண்டாள். திருவிழாவிற்கு மது வந்தது சக்தியை பார்க்கவே. ஆனால் வந்த அரை மணி நேரத்தில் சக்தி விரும்புவது கலையைத்தான் என்பதை புரிந்து கொண்டாள். ஆனால் காதல் கொண்ட மனது சக்தியை கலைக்கு விட்டுத்தர மறுத்தது. மது தனது சூழ்ச்சி வலையை பின்னத் தொடங்கினாள். இதிலிருந்து வெளியே வருவார்களா சக்தியும் கலையும்? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.